வணக்கம் நண்பர்களே, இன்னைக்கு நாம பார்க்க போற விஷயம் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஒவ்வொரு தமிழ் குடும்பத்துக்கிட்டையும் கண்டிப்பா இருக்க வேண்டிய பதினஞ்சு முக்கியமான கவர்மெண்ட் கார்ட்ஸ் பத்தி தான் பார்க்க போறோம். இந்த கார்ட்ஸ் மட்டும் உங்ககிட்ட இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, கவர்மெண்ட் கிட்ட இருந்து கிடைக்கிற பல உதவிகளை நீங்க ரொம்ப ஈஸியா வாங்கிக்க முடியும். ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்களேன். உங்களுக்கே தெரியாம உங்களுக்கு கிடைக்க வேண்டிய லட்சக்கணக்கான ரூபாய் மதிப்புள்ள கவர்மெண்ட் உதவிகளை நீங்க மிஸ் பண்ணிட்டு இருக்கலாம். அதுக்கு காரணம் இந்த கார்ட்ஸ் உங்ககிட்ட இல்லாததா கூட இருக்கலாம் இல்லையா? ஆனா கவலையே படாதீங்க. இந்த வீடியோல அந்த முக்கியமான பதினஞ்சு கார்ட்ஸ் பத்தி தான் நம்ம பார்க்க போறோம். ஹெல்த், வேலைவாய்ப்பு, பணம் சம்பந்தமான உதவிகள்னு எல்லாத்தையும் சிம்பிளா தனித்தனி கேட்டகரியா பிரிச்சு ஒவ்வொன்னோட பயன்களையும் நான் உங்களுக்கு தெளிவா சொல்ல போறேன். சரி, வாங்க ஸ்டார்ட் பண்ணலாம். முதல்ல நம்ம குடும்பத்தோட ஆரோக்கியத்தை பாதுகாக்கிற ஹெல்த் கார்ட்ஸ் பத்தி பார்க்கலாம். இது எல்லாத்தையும் விட ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம்.
இதுல முதல் கார்டு ஆயுஷ்மான் பாரத் கார்டு. சொல்லப்போனா இது ஒரு மெடிக்கல் இன்சூரன்ஸ் வரம்னே சொல்லலாம். இந்த கார்டு மூலமா உங்க குடும்பத்துல யார் வேணும்னாலும் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்லையோ இல்ல அங்கீகரிக்கப்பட்ட பிரைவேட் ஹாஸ்பிட்டல்லையோ ஃப்ரீயா ட்ரீட்மெண்ட் எடுத்துக்க முடியும். இதுல சூப்பரான விஷயம் என்னன்னா, வெறும் ட்ரீட்மெண்ட் செலவு மட்டும் இல்ல, மருந்து மாத்திரை, ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு வர்றதுக்கான டிராவல் செலவு கூட இதுல கவர் ஆகும். அது மட்டும் இல்ல, இந்த கார்டு ஒவ்வொரு வருஷமும் ஆட்டோமேட்டிக்கா ரினியூ ஆயிடும்.
எவ்வளவு தெரியுமா? ஒரு வருஷத்துக்கு ஒரு குடும்பத்துக்கு அஞ்சு லட்சம் ரூபாய். ஆமாங்க, அஞ்சு லட்சம் வரைக்கும் ஃப்ரீ ட்ரீட்மெண்ட். ஒருவேளை ஒரே வருஷத்துல அந்த அஞ்சு லட்சத்தையும் நீங்க செலவு பண்ணிட்டா கூட எந்த கவலையும் இல்ல. அடுத்த வருஷம் திரும்பவும் ஃப்ரெஷ்ஷா அஞ்சு லட்சம் ரூபாய் உங்க கார்டுல ஆட் ஆயிடும். உங்க ஆதார் கார்டை வச்சு இந்த கார்டை ரொம்ப சிம்பிளா அப்ளை பண்ணி வாங்கிடலாம்.
அடுத்த கார்டு ஆபா கார்டு, அதாவது ஆயுஷ்மான் பாரத் ஹெல்த் அக்கவுண்ட். இத வந்து உங்க டிஜிட்டல் ஹெல்த் லாக்கர்னு வச்சுக்கோங்களேன். உங்களோட எல்லா மெடிக்கல் ரெக்கார்ட்ஸையும், அதாவது டாக்டர் கொடுத்த பிரிஸ்கிரிப்ஷன், லேப் ரிப்போர்ட்ஸ்னு எல்லாத்தையும் இதுல டிஜிட்டலா சேஃபா ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். இதனால என்ன யூஸ்னா, நீங்க எந்த டாக்டர் கிட்ட போனாலும் உங்க மெடிக்கல் ஹிஸ்டரிய ஒரே செகண்ட்ல ஷேர் பண்ணிட முடியும்.
சரி, அடுத்ததா நாம வேலைவாய்ப்பு மற்றும் தொழிலாளர்களுக்கான கார்ட்ஸ் பத்தி பார்க்கலாம். இது உங்க சம்பாதித்ததுக்கு ரொம்பவே ஹெல்ப் பண்ணும்.
முதல்ல பார்க்க போறது E-Shram Card. இது வந்து அன்ஆர்கனைஸ்டு செக்டார்ல வேலை செய்யற எல்லா தொழிலாளர்களுக்கும் பொருந்தும். அதாவது முடி திருத்துறவங்க, தையல் வேலை செய்யறவங்க, தெருவுல வியாபாரம் பண்றவங்க, கட்டிட வேலை செய்யறவங்க, வீட்டு வேலை செய்யறவங்க, இந்த மாதிரி இருக்கிற யார் வேணும்னாலும் இந்த கார்டை வாங்கிக்கலாம். இந்த கார்டு மூலமா கவர்மெண்ட் தர எமர்ஜென்சி நிதியுதவி, வீடு கட்டுறதுக்கான ஸ்கீம்ஸ், பென்ஷன் மாதிரியான பலன்களை நீங்க பெற முடியும்.
அடுத்து நம்ம தமிழ்நாடு ஸ்டேட் கவர்மெண்டோட லேபர் கார்டு. இது முக்கியமா கன்ஸ்ட்ரக்ஷன் வேலை செய்யறவங்களுக்கும் மத்த உடல் உழைப்பு தொழிலாளர்களுக்கும் ரொம்ப முக்கியம். இந்த ஒரே ஒரு கார்டு மூலமா நாற்பதுக்கும் மேற்பட்ட நலத்திட்டங்களை பெற முடியும். சும்மா யோசிச்சு பாருங்க, பசங்களோட படிப்புக்கு ஸ்காலர்ஷிப், பொண்ணு கல்யாணத்துக்கு தொண்ணூத்தோராயிரம் ரூபாய் வரைக்கும் உதவி, ஃப்ரீ லேப்டாப்னு பயன்கள் எக்கச்சக்கம். இப்போ ஒரு முக்கியமான டவுட்டை கிளியர் பண்ணிக்கலாம். நிறைய பேருக்கு இந்த ஈஸ்ரம் கார்டுக்கும் லேபர் கார்டுக்கும் என்ன வித்தியாசம்னே தெரியறதில்ல.
பாருங்க, ஈஷ்ரம் கார்டு சென்ட்ரல் கவர்மெண்டோட ஸ்கீம். இந்தியா முழுக்க இருக்கிற தொழிலாளர்களோட ஒரு டேட்டா பேஸ் இது. ஆனா லேபர் கார்டு நம்ம ஸ்டேட் கவர்மெண்டோடது. இது தமிழ்நாட்டுல இருக்கிற ஸ்பெசிபிக் நலத்திட்டங்களை நமக்கு வாங்கி தரும். அதனால நீங்க ரெண்டு கார்டையுமே வாங்கி வச்சுக்கிறதா ரொம்ப ரொம்ப நல்லது. நீங்க வேலை தேடிட்டு இருக்கீங்களா? அப்போ இந்த என்சிஎஸ் கார்டு, அதாவது நேஷனல் கரியர் சர்வீஸ் கார்டு உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். இது ஒரு கவர்மெண்ட் வெரிஃபைட் டிஜிட்டல் ரெஸ்யூமே மாதிரி. அதாவது ஆன்லைன்லேயே உங்க படிப்பு, எக்ஸ்பீரியன்ஸ் எல்லாத்தையும் ரெஜிஸ்டர் பண்ணி வச்சுக்கலாம். நீங்க இதுல ரெஜிஸ்டர் பண்ணிட்டீங்கன்னா போதும், கவர்மெண்ட் மற்றும் பிரைவேட் கம்பெனி வேலை வாய்ப்புகள் பத்தின அலர்ட்ஸ் உங்க போனுக்கே எஸ்எம்எஸ், இமெயில்ல வந்துரும். வேலை தேடுற வேலையை இது ரொம்பவே சிம்பிள் ஆக்கிடும்.
அடுத்தது எம்ஜிஎன்ஆர்இஜிஏ ஜாப் கார்டு. அதாவது நாம எல்லாரும் சொல்ற நூறு நாள் வேலை அட்டை தான் இது. கிராமப்புறத்துல இருக்கிற ஒவ்வொரு குடும்பத்துக்கும் வருஷத்துக்கு நூறு நாள் சம்பளத்தோட வேலைக்கு இந்த கார்டு கேரண்டி கொடுக்குது. இது கிராமப்புற மக்களோட வாழ்வாதாரத்துக்கு ஒரு பெரிய சப்போர்ட்.
சரி, வாங்க அடுத்த கேட்டகரிக்கு போகலாம். இப்போ நாம பார்க்க போறது நம்மளோட ஃபினான்ஷியல் செக்யூரிட்டிக்கும் டெய்லி லைஃப்க்கும் தேவையான கார்ட்ஸ் பத்தி.
ரேஷன் கார்டு. இது வெறும் அரிசி பருப்பு வாங்குறதுக்கு மட்டுமான கார்டுன்னு நினைச்சிடாதீங்க. இது ஒரு ரொம்ப ரொம்ப முக்கியமான ஐடென்டிட்டி ப்ரூஃப். நம்ம தமிழ்நாட்டுல கிடைக்கிற பொங்கல் பரிசு தொகுப்பு, அப்புறம் மகளிர் உரிமை தொகை மாதிரி பல முக்கியமான திட்டங்களுக்கு இந்த ரேஷன் கார்டு தான் பேஸ். அது மட்டும் இல்லாம வீட்டு மனைப்பட்டா வாங்குறதுக்கு, கேஸ் கனெக்ஷன் வாங்குறதுக்குன்னு பல விஷயங்களுக்கு ரேஷன் கார்டு கண்டிப்பா தேவை. நீங்க ஒரு விவசாயியா இருந்தா கிசான் கிரெடிட் கார்டு, அதாவது கேசிசி உங்ககிட்ட கண்டிப்பா இருக்கணும். இது மூலமா விதை, உரம் வாங்குறதுக்கெல்லாம் ரொம்ப ரொம்ப கம்மி வட்டியில லோன் கிடைக்கும். பொதுவா வெளியில எட்டுல இருந்து ஒன்பது பர்சன்ட் வட்டி வாங்குவாங்க. ஆனா இந்த கார்டு இருந்தா வெறும் மூணுல இருந்து நாலு பர்சன்ட் வட்டிக்கே கடன் வாங்கலாம். இது விவசாயிகளுக்கு உண்மையிலேயே ஒரு பெரிய வரம்.
அடுத்து PM Mandhan Yojana card. இதுவும் அன்ஆர்கனைஸ்டு செக்டார்ல இருக்கிற தொழிலாளர்களுக்கான ஒரு பென்ஷன் ஸ்கீம் தான். மாசம் வெறும் ஐம்பத்தஞ்சு ரூபாயில இருந்து இருநூறு ரூபாய் வரைக்கும் நீங்க இதுல இன்வெஸ்ட் பண்ணா போதும். உங்களுக்கு அறுபது வயசானதுக்கு அப்புறம் கவர்மெண்ட் உங்களுக்கு மாசம் மாசம் பென்ஷன் கொடுக்கும்.
எவ்வளோன்னு கேக்குறீங்களா? மாசம் கரெக்டா மூவாயிரம் ரூபாய் பென்ஷன். இது உங்க வாழ்நாள் முழுக்க கிடைக்கும். வயசான காலத்துல யாரையும் எதிர்பார்க்காம உங்களுக்குன்னு ஒரு நிரந்தர வருமானத்தை இது கொடுக்கும்.
அடுத்தது ஜீவன் ஜோதி பீமா யோஜனா. இது ரொம்ப கம்மியான பிரீமியம்ல கிடைக்கிற ஒரு லைஃப் இன்சூரன்ஸ் ஸ்கீம். ஒருவேளை பாலிசி ஹோல்டருக்கு ஏதாவது ஆச்சுன்னா அவங்க குடும்பத்துக்கு ரெண்டு லட்சம் ரூபாய் கிடைக்கும். அது மட்டும் இல்ல, ஏதாவது ஆக்சிடென்ட் ஆகி ஊனம் ஏற்பட்டாலும் அதுக்கும் இதுல கவரேஜ் உண்டு. ரொம்ப கம்மியான பிரீமியம்ல உங்க குடும்பத்தோட ஃபியூச்சரை பாதுகாக்க இது ஒரு நல்ல வழி.
சரி, இப்ப நாம கடைசி பகுதிக்கு வந்தாச்சு. இதுல ஒவ்வொரு இந்திய குடிமகன் கிட்டயும் இருக்க வேண்டிய பேசிக் ஐடென்டிட்டி கார்ட்ஸ் பத்தியும் சில முக்கியமான இன்ஃபர்மேஷன் டூல்ஸ் பத்தியும் பார்க்கலாம்.
முதல்ல Voter ID Card, அப்புறம் பேன் கார்டு. Voter ID நம்ம ஓட்டு போடுறதுக்கு மட்டும் இல்ல, அது ஒரு முக்கியமான ஐடென்டிட்டி ப்ரூஃப். ஆனா PAN card bank account open பண்றதுக்கு, இன்கம் டாக்ஸ் ஃபைல் பண்றதுக்கு, பெரிய அமௌண்ட் டிரான்சாக்ஷன் பண்றதுக்குன்னு பணம் சம்பந்தப்பட்ட எல்லா விஷயத்துக்கும் ரொம்ப ரொம்ப அவசியம். ரெண்டுமே வேற வேற பர்பஸுக்காக யூஸ் ஆகுது.
அடுத்து ரெண்டு முக்கியமான விஷயம். ஒன்னு, my gov portal. இது ஒரு கார்டு கிடையாது, இது ஒரு வெப்சைட். சென்ட்ரல் கவர்மெண்டோட புது புது ஸ்கீம்ஸ் பத்தின எல்லா அப்டேட்ஸையும் நீங்க இதுல உடனுக்குடனே தெரிஞ்சுக்கலாம். எந்த ஸ்கீமையும் மிஸ் பண்ணாம இருக்கலாம். இன்னொன்னு, நம்ம தமிழ்நாட்டுல மகளிருக்கான இலவச பஸ் பயணம்.
இதுக்குன்னு தனியா கார்டு இல்லனாலும் இதோட பயன் ரொம்ப பெருசு. இது தமிழ்நாட்டு பெண்களோட டெய்லி லைஃப்ல ஒரு பெரிய மாற்றத்தை கொண்டு வந்திருக்கு.
அதே போல ஃபியூச்சர்ல வரப்போற ஒரு முக்கியமான திட்டம் பத்தியும் நீங்க கண்டிப்பா தெரிஞ்சுக்கணும். அதுதான் மக்கள் ஐடி. தமிழ்நாட்டுல இருக்கிற ஒவ்வொருத்தருக்கும் ஒரு யூனிக் ஐடி நம்பர் கொடுத்து எல்லா கவர்மெண்ட் சர்வீஸையும் ஒரே நம்பருக்கு கீழே கொண்டு வரது தான் இதோட பிளான். இது நடைமுறைக்கு வந்துட்டா நிறைய விஷயங்கள் இன்னும் சிம்பிள் ஆகிடும். சரி, நாம இப்ப பார்த்த பதினஞ்சு முக்கியமான கார்ட்ஸ் மற்றும் ஸ்கீம்ஸோட ஒரு குவிக் சம்மரி இதோ. ஹெல்த்துக்கான ஆயுஷ்மான் கார்டுல ஆரம்பிச்சு தொழிலாளர்களுக்கான E-Shram கார்டு, விவசாயிகளுக்கான கிசான் கார்டு, ஃபியூச்சருக்கான மக்கள் ஐடி வரைக்கும் நாம பார்த்த ஒவ்வொன்றுமே ஒவ்வொரு விதத்துல நமக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா இருக்கு. வேணும்னா இந்த லிஸ்ட்டை ஒரு ஸ்கிரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கோங்க, உங்களுக்கு கண்டிப்பா யூஸ் ஆகும்.
சரி, நாம பார்த்த இந்த கார்ட்ஸ்ல எந்த கார்டு பத்தின தகவல் உங்களுக்கு புதுசா இருந்துச்சு? அடுத்ததா இதுல எந்த கார்டுக்கு நீங்க அப்ளை பண்ணலாம்னு இருக்கீங்க? மறக்காம உங்க பதில கீழே கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த தகவல் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருந்துச்சுன்னா உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் மறக்காம ஷேர் பண்ணுங்க. அவங்களுக்கும்.